இப்போ எனக்கு தீபாவளிக்கு ட்ரெஸ்ஸு, வெடி, நிறைய வெடி வாங்கிட்டாப்பா.
அப்பாவுக்கு இன்னும் சம்பளம் போடலப்பா. நான் குப்பை எடுக்கிற வீட்டில் காசு கொடுப்பாங்க, அதில் நான் வாங்கி ட்ரெஸ் வாங்கி தரேன். நான் வேலைக்கு போயிட்டு வரேன்ப்பா.
அப்பா, நானும் வரேன்.
சரி வா போகலாம். ஐயா, குப்பை கொண்டு வாங்க. ஐயா, தீபாவளி வருது, ஏதாச்சும் செலவுக்கு பார்த்து கொடுங்க ஐயா.
தீபாவளி பொங்கல்னாலே உன் தொல்லை தாங்க முடியல. நீ வேற பத்துலன்னு உன் புள்ளைய வேற கூட்டிகிட்டு வர.
அப்பா, எனக்கு ட்ரெஸ்ஸு வெடி இதெல்லாம் வேணாப்பா. நான் வீட்டில் இருக்கிறதே போட்டுக்கிறேன்ப்பா.
நோ, இங்கே வாங்க. இந்தாங்க, இதை தீபாவளிக்கு வச்சுக்கோங்க. அண்ணே, காசு கொடுண்ணே. அண்ணே, இந்தாண்ணே, சின்ன பிள்ளை வச்சுருக்கீங்க, தீபாவளிக்கு நல்ல ட்ரெஸ் எடுத்து கொடுண்ணே.
ஆ சரி.
அப்பா, இந்த மாமா திட்டினாங்க. இந்த மாமா கேட்காமலே காசு கொடுத்துட்டு போறாங்கய்யா.
சில நேரங்களில் சில மனிதர்கள் இப்படி தான் இருப்பாங்கப்பா. இதெல்லாம் சகிச்சு நம்ம போய் தாப்பா ஆகணும். வா போவோமா?